PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக ரீ ரிலீஸ் என்பது எல்லா திரைப்படத்திற்கும் அமையாது. புதிய திரைப்படங்களுடன் போட்டி போட்டு ஓடும் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் செய்து திரையரங்கில் சக்க போடு போடுகிறது. இந்த திரைப்படத்தோட ஒரு மாசான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சரத்குமார் மற்றும் ரூபினி, ரம்யா கிருஷ்ணா, மன்சூர் அலிகான் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அந்த சமயத்திலே 1991 கேப்டனோட திருமணத்திற்கு பிறகு 100வது திரைப்படமாக வெளிவந்தது. 100வது திரைப்படம் என்பது மிக பிரம்மாண்டமாக வெற்றி கண்ட ஒரு நடிகர்களே யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படத்தான் குறிப்பிட முடியும். சினிமா வரலாற்றிலே 100வது திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்ட ஒரு நடிகர் யார் என்றாலும் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தை 34 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் கார்த்திகேயன் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. பொதுவாக ரீ ரிலீஸ் பண்ணும்போது எல்லா திரைப்படங்களுக்குமே ஒரு மாசற்ற வசூல் கிடைக்கும். ஆனால் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு ஒரு வசூல், சூப்பரான ஒரு வசூல் கேப்டன் பிரபாகரன் கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட நிறைய புதிய திரைப்படங்கள் வெளிவந்தது. கூலி, அந்த சமயத்தில் சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் நிறைய வந்தது. அந்த திரைப்படங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுக்கு முதல் நாளை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் ஷோ ஆச்சு. கிட்டத்தட்ட இரண்டாவது நாள் என்பது ஒரு ஷோ ரெண்டு ஷோன்னு இருந்து 4-5 ஷோ இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேட்டரை பொறுத்த வரைக்குமே பத்தலை. ஏன்னா ஹவுஸ்ஃபுல் ஆனதும் நிறைய பேர் தேட்டர் டிக்கெட் கிடைக்காம நிறைய பேர் ரிட்டர்ன் போயிட்டு மறுநாள்லாம் அந்த திரைப்படத்தை வந்து பார்த்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு ரசிகர் மத்தியிலே ஒரு நீங்காத இடம் பிடித்த கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரனுக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குமா என்று எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஆனால் கேப்டன் 100வது திரைப்படம் வென்றது போலவே ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன், நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. அந்த சமயத்தில் தலைவன் தலைவி மற்றும் வாறு போன்ற பல திரைப்படங்கள் வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து கூலி திரைப்படம் வந்தது. கூலி திரைப்படத்திற்கு அடுத்து மறுவாரமே கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படங்களோட போட்டியா என்பதோட கேப்டன் படத்திற்கு இந்த திரைப்படங்கள் ஈடு இணையே ஆகாது. தலைவன் தலைவி மற்றும் புதிய பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் சின்ன சின்ன இந்திரா போன்ற திரைப்படங்கள்லாம் வெளிவந்தது. அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா லோகையா என்ற புதிய திரைப்படமும் அந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா 4-3 ஷோ கொடுத்துருக்காங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஷோ கொடுத்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரனுக்கு திரையரங்கில் மவுசு குறையாமல் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரசிகர்களும் கொண்டாடுதாங்க. இப்போ பல திரையரங்கில் இந்த திரைப்படத்திற்கு ஹவுஸ்ஃபுல்லாக கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் மூன்றாவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. முதல் வாரம் முடிஞ்சு ரெண்டாவது வாரம் நடைபெற்று மூன்றாவது வாரம் பிரமாதமான ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்குது. RK Selvamani அவர்களை போல இந்த திரைப்படத்தை வேற யாரும் இயக்க முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் டூப்பு இல்லாமல் படத்தோட காட்சிகளாக இருக்கட்டும், கேப்டனோட இன்ட்ரடக்ஷன் 20 நிமிஷத்துக்கு பிற ஒரு ஹீரோ வந்து போலீஸ் ஸ்டேஷனே அடித்து துவம்சம் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். IFS இந்த ஒவ்வொரு கேரக்டரும் போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஃபாரஸ்ட் இதில் நடிச்சிருக்கும் போது செம்ம கேரக்டரில் இந்த திரைப்படம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு திரைப்படம் என்றாலே அந்த திரைப்படத்திற்கு பொறுத்தவரை காமெடி இருக்கணும், அதுக்கு பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். பொதுவாக எல்லா மிக்சப்பில் கலந்த ஒரு மசாலாவாக தான் இருக்கும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரில் இரண்டே இரண்டு பாடல்கள் தான். பாசமுள்ள பாண்டியரே, அதுபோல் பார்த்தீங்கன்னா ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடலும், இரண்டு பாடலும் பட்டி தொட்டியுமே ஒழிச்சு மிக பெரிய ஒரு வெற்றியாக அடைந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தில் மோஸ்ட்லி காமெடியே கிடையாது. காமெடியே இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 275 நாள் 300 நாள் திரையரங்கில் 1991 ஓடி பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு. அதனை அடுத்து 2025 கேப்டனோட பிறந்த நாள் வந்து ரீ ரிலீஸ் பண்ணி இந்த திரைப்படம் திரையரங்கில் செம்ம மவுசு, கட் அவுட் பேனர், பெரிய பெரிய மகள்லாம் பார்த்தீங்கன்னா திரையில பிரம்மாண்டமாக வச்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு மற்ற நடிகர்களுக்கு வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய பட்ஜெட் படங்க, அதுக்கும் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்காங்க. அதுக்காண்டி நம்ம குறை சொல்ல முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே கேப்டனின் நல்ல நண்பன். இருந்தாலும் கூலி திரைப்படத்துக்கு 5 ஷோ போயிட்டு இருந்ததை குறைச்சிட்டாங்க, 3 ஷோ 2 ஷோன்னு ஆச்சு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தேட்டரை பொறுத்த வரைக்குமே ஒரு ஷோ ஓட்டு அந்த என்ன சொல்றது அந்த தேட்டருக்கு வர வேணும், வருமானம் வேணும், அதை எடுத்துருவாங்க. ஆனால் கேப்டன் பிரபாகரனை போட்டிங்கன்னா அதை விட டபுள் மடங்கு வசூல் கொடுத்துருக்குது. ஏன்னா டிக்கெட்டு கம்மி தான். கிட்டத்தட்ட பாருங்க, மற்ற திரைப்படங்களோடு கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படத்திற்கு டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே 100 ரூபா தான் இருக்கும், 110 மோஸ்ட்லி. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 80 ரூபா இந்த திரைப்படத்திற்கு. ஆனால் இந்த திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமும் திரைக்கதை வசனம் என்பது லியாக்கத் அலிகான். இதை தயாரித்ததை பொறுத்த வரைக்குமே இப்ராம் ராவுத்தர். கிட்டத்தட்ட கேப்டனோட பணம் தான், கேப்டனோட ப்ரொடக்ஷன் தான். சூப்பரான ஒரு தயாரிப்பாளரும் சரி, அந்த பேனாவின் முனையில் போல நமது லியாக்கத் அலிகானோட வசனம். பொதுவாக லியாக்கத் அலிகானோட வசனம் எல்லா திரைப்படங்களுமே ஒரு பிரம்மாண்டமாக தான் அமையும். அது கேப்டனோட திரைப்படங்களுக்கு அவர் ஒரு பேனா முனைகள், கூர்மையான முனைகள் பிரம்மாண்டமாக, மிக பிரம்மாண்டமாக அமையும். அந்த அளவுக்கு ஒரு சாதனை வரலாற்றில் கேப்டனோட பிரபாகரன் இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கூலி மற்றும் இந்திரா, கேப்டன் பிரபாகரன் போன்ற பல திரைப்படங்கள் இதோட போட்டி போட்டிருந்தாலும் தலைவன் தலைவி, இந்த வாரம் வாறு, இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் இந்த வாரம் வந்திருக்கு. இந்த தடவை வந்திருந்தாலும் ஒரு ஷோ 2 ஷோ குறைச்சிட்டு கேப்டன் பிரபாகரன் 2 ஷோ போடுறாங்க. ஏன்னா ரசிகர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. புதிய திரைப்படங்களை போட்டி போட்டு தகர்க்கிற அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் வந்திருக்கு. ஏன்னா நம்ம கூலி திரைப்படத்தை மட்டமாக தட்ட முடியாது. கூலி திரைப்படமும் ஒரு நல்ல வசூல், நல்ல ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட 75 வயசுலேயும் ஒரு மனுஷன் இவ்வளவு ஓடி நடிக்கிறான் என்றால் அது பெரிய ஒரு விஷயம். இருந்தாலும் அவங்களோட ரசிகரை அதை பூர்த்தி படுத்தும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி திரைப்படம் போயிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன், இந்திரா மற்றும் தலைவன் தலைவி எல்லா திரையரங்களுமே ஸோ ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு லைகா என்ற ஒரு புதிய திரைப்படம் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் செப்டம்பர் 1, செப்டம்பர் 2, செப்டம்பர் 4 வரைக்கும் கிட்டத்தட்ட நாளை வரைக்கும் இந்த திரைப்படங்கள் பல திரையரங்கில் ஓடும். அதனைத் தொடர்ந்து மற்ற திரையரங்கில் எங்கெங்கே ஓடுகிறது என்று உங்களுக்கு சரியான தகவலையும் நான் கொடுக்குறேன். கேப்டன் பிரபாகரன் ஒரு தாறுமாறான வசூல், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருந்து ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். எந்த ஒரு நடிகனுமே கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் 20 நிமிஷத்துக்கு பிறகு வந்து படத்தில் இன்ட்ரோடக்ஷன் ஆகுறது வந்து அது கேப்டன் பிரபாகரன் தான். கிட்டத்தட்ட கேப்டனோட இந்த மாதிரி இன்ட்ரோடக்ஷன் ஆகுது நிறைய திரைப்படங்கள் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு, நல்ல ஒரு கலெக்ஷனும் கொடுத்துருக்கு, ஒரு அற்புதமான வசூலும் கொடுக்க ஒரு சிறந்த படைப்புகளாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் அமைஞ்சிருக்கு. மற்ற திரைப்படங்களை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நீங்கள் தேட்டரில் போய் ஒரு முறைக்கு 2 முறை பாருங்கள், அந்த படத்தோட தரமும் எப்படி இருக்குது, படம் எப்படி எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை தழுவல் மையமாக வச்சு தான் புஷ்பா 1 புஷ்பா 2லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் புஷ்பா வந்து பிரம்மாண்டமான வெற்றின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இந்த கேப்டன் பிரபாகரன் அந்த சமயத்தில் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தா இதுதாங்க மவுசு இறங்கியிருக்கும். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் தான் மவுசு அதிகமாக இருந்திருக்கும், அந்த படத்துக்கு மவுசு இறங்கியிருக்கும். ஏன்னா புஷ்பா 2 எடுக்காமல் இருந்திருந்தாருன்னா கேப்டன் பிரபாகரன் 2 எடுத்துருவாரு. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் 2 கதைகளமும் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த திரைப்படமும் எடுக்கப்படும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே செம்ம வசூலுங்க, செம்ம வசூலு, ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற படத்தில் கம்பேர் பண்ணும்போது கேப்டன் பிரபாகரன் புதிய திரைப்படங்கள்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு நல்ல வசூல் கொடுத்துருக்குது. ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட 2-3 கோடி திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே 18 கோடி 19 கோடி வசூல் கொடுக்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் புரியுது. ரீ ரிலீஸில் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளோ பெரிய வசூல். படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 13 கோடி 15 கோடி கிட்ட வசூல் கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட 4 கோடி பட்ஜெட் தான். ஆனால் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் 4K தரத்தில் உருவாக்கிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே வசூல் அடிச்சிருச்சு. தரமான ஒரு சம்பவத்தை சக்கப்போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு இருக்குது கேப்டன் பிரபாகரன். மற்ற திரைப்படங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க, சில பொறுத்த வரைக்கும் என்னடா கேப்டன் பிரபாகரனை மட்டும்தான் அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணி பாருங்க, மற்ற நடிகரோட நடிப்பையும் பாருங்க. சுயநலவாதியாக இருந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பத்திரிகை மற்றும் பல இடங்கள்ல இது பண்ணி விட்டுருக்கலாம். இதை விட வசூல் அதிகமாக கொடுத்துருக்கும். பொதுவாக பத்திரிகையில தான் ஏன் கொடுக்கல, இவங்க ஆடு கொடுக்கலையான்னு தெரியல. பத்திரிகையில இன்னும் கொடுத்திருந்தா பட்டி தொட்டியெல்லாம் இருக்கும் கிராமப்புற ரசிகர்கள் அந்த பேப்பரை காலையில பார்த்துட்டு தேட்டரை போய் எல்லாரும் நல்லா பார்ப்பாங்க. ஆன்லைன்லையும் பார்க்குறாங்க. நிறைய இடத்துல போஸ்டர் ஓட்டியிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்துட்டே ரசிகர்கள் திரைப்படத்தை பார்க்க வராங்க. டைரக்டாக டிக்கெட் எடுத்து பார்க்குறாங்க, ஆன்லைன்லையும் புக் பண்ணி வராங்க. அந்த அளவுக்கு மவுசு குறையாத கேப்டன் பிரபாகரன் வசூல்லையும் சக்கப்போடு திரையரங்குலையும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொருவரும் கமெண்ட்ல சொல்லும்போது சூப்பராக இருக்குது. ஏன்னா 2 முறை பார்த்துருக்கேன், 3 முறை பார்த்துருக்கேன், எங்கள் ஊரில் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஒய்ஃபோட போய் பார்த்துருக்கேன், ஃபேமிலியோட பார்த்துருக்கிறேன், என் குடும்பத்தோட போய் பார்த்துருக்கோம். இதே 3ஆம் முறை 4ஆம் முறை பார்க்குறேன். திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 2வது முறையும் அந்த திரைப்படத்தை பார்க்குறேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. மிக சந்தோஷம் தான். கிட்டத்தட்ட நானும் இந்த திரைப்படத்தை 2 முறை பார்த்துட்டேன் தேட்டரில். நீங்களும் போய் கண்டினியூ அந்த திரைப்படத்தை உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி திரையரங்கில் உட்காந்து பாருங்க. படமும் சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த படத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. தேட்டரில் பார்க்குற இந்த சீன்லாம் எந்த ஒரு படத்துக்கும் அமையாது. ஏன்னா ரிலீஸ் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு திரைப்படத்தை நிறைய திரைப்படங்கள் வந்திருக்குன்னா கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை போல மற்ற திரைப்படங்களோட கதைகளமும் மற்ற ஒரு திரைப்படமும் அமைந்திருக்கிறது.
100வது திரைப்படத்தில் சரித்திர நாயகனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வென்றுகிறாரு. இப்போ இருக்க ஜென்ரேஷன்லையும் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் செய்ய போட்டி போட்டு பார்த்தீங்கன்னா புதிய திரைப்படங்களை தான் வீழ்த்தி தள்ளிட்டாரு கேப்டன் விஜயகாந்த். அதை தான் நம்ம சொல்ல முடியும். பிரம்மாண்டமான ஒரு அசூர வெற்றி தாங்க கேப்டன் பிரபாகரன் கொடுத்திருக்கு. இந்த அளவுக்கு எந்த ஒரு திரைப்படமும் வசூல் செய்யுமான்னு தெரியாது. ரீ ரிலீஸில் கேப்டன் பிரபாகரனுக்கு நல்ல ஒரு மவுசு, ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்குது. நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சக்க போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு இருக்கு. ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எல்லா ஊர்களுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிராமப்புறங்களில் சொல்கிறாங்க கேப்டன் பிரபாகரனுக்கு நல்ல ஒரு மவுசு, திரையரங்கில் அதிக வசூல் செய்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அது ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. 11.5 ஷோ, 2.5 ஷோ, 6.5 ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இரவு ஷோ பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு நல்ல ஒரு வரவேற்பு, சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் சக்க போடு போடுகிற பிறகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் பிரபாகரன் எங்கெங்க சக்கப்போடு போய் புதிய திரைப்படங்களை வீழ்த்தி வென்ற கேப்டன் பிரபாகரன் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை தான் பார்த்து.